வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். த உப்பு வந்து நம்ம சாப்பிட்ற உணவுக்கு வந்து உப்பு வந்து இன்றியமையாததாக இருக்குது. அதை வந்து உப்பு வந்து குறைந்த அளவு உப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இதயத்திற்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வந்து ஒரு அதிர்ச்சி ஆராய்ச்சி முடிவுல தெரிய வந்திருக்கு. அது ஏ உப்பை ஏன் கம்மி, நம்மளுக்கு உப்பு கம்மியாக எடுத்தோம்னா நம்மளுக்கு என்னென்ன நோயெல்லாம் ஏற்படும் அதை பற்றி இன்னும் விரிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதாவது உப்பில்லா பண்டம் வந்து குப்பையில அப்படிங்கிற பழமொழி வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த உப்போட அளவை வந்து குறைச்சாங்கன்னா நம்மளுக்கு ஆபத்து அதிகமாக தான் ஏற்படும். இந்த இந்திய வம்சாவழி விஞ்ஞானி தலைமையில ஒரு குழு வந்து எச்சரிக்குது. அதாவது ஒரு நாளைக்கு நாம குறிப்பிட்ட அளவு உப்பு வந்து சேர்க்க தவறிட்டோம்னா நம்மளோட இதயத்திற்கு வந்து ஆபத்தை வந்து விளைவிக்குமா. உலக சுகாதார அமைப்பு வந்து வழிகாட்டுதலின்பட ஒரு மனிதன் வந்து ஒரு நாளைக்கு வந்து சராசரியா அஞ்சு கிராமுக்கு குறைவா வந்து உப்பு எடுத்துக்கணும் அப்படின்னு. ஆனா கன்னட ஆராய்ச்சியாளர் வந்து அளவுக்கு அதிகமா போதுமான அளவு இல்லை என்னும் அதுக்கு அதிகமா எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது அதிக அளவுல உப்பு வந்து உடலுக்கு வந்து மிக அதிகமான கேடை வந்து விளைவிக்கும் என்று கேடு விளைவிக்குமா. அது வந்து குறைவான அளவு உப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து உடலுக்கு வந்து அதிக தீங்கையே விளைவிக்கும். அதனால ஒரு நாளைக்கு வந்து மூணு கிராமுக்கு குறைவா சோடியம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இதய செயல் இழக்கிறது, திடீர் மரணம் ஏற்படுறது, மாரடைப்பு போன்ற வாய்ப்புகள் வந்து அதுக்கு போன்ற வாய்ப்புகள் வந்து அதிகமா ஏற்படுமா. உப்போட அளவை வந்து குறைக்கிறதுனால உடல்ல இருக்கிற இயற்கையான சமநிலைக்கும் குறைஞ்சி, அதாவது இயற்கையான சமநிலைக்கு ஏற்ற தகுந்தவாறு அதோட இயற்கையான சமநிலையும் வந்து குறைஞ்சி கொண்டே அதாவது குறைஞ்சிக்கிட்டே வருமா. குறைந்த அளவு வந்து உப்பு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆபத்தை பத்தி, அதாவது ஆபத் அதுல என்ன ஆபத்து ஏற்படும் அப்படின்ட்டு உலக வர்த்தக மையம் வந்து உயர் ரத்த அழுத்த ஐரோப்பிய சமூகம் வந்து ஐரோப்பிய பொது சுகாதார சங்கத்தின் மூலமும் வந்து ஒரு நாளிதழ் ஐரோப்பிய இது இதய நாளில வந்து ஒரு அறிக்கையை வந்து பதிவு செஞ்சாங்க. அது வந்து நாள் ஒன்றுக்கு வந்து ரெண்டு புள்ளி மூணு கிராம் சோடியத்துக்கும் குறைவா வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு வந்து அதாவது இது நல்லதும் இதுல நல்லதும் இருக்கு, அதுக்கு தீங்கும் விளைவிக்க கூடியதா இருக்கும் அப்படிங்கறது எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. பெரியவங்க வந்து ஒரு நாளைக்கு வந்து ஏழு புள்ளி அஞ்சு கிராமிலிருந்து பன்னெண்டு புள்ளி அஞ்சு கிராம் வரை உப்பு எடுத்துக்கணும். இது இல்லாம மூணுல இருந்து அஞ்சு கிராம் சொடிமாசிற்கு சமம் என்றும் சொல்லியிருக்காங்க. அதாவது உப்பை வந்து குறைவாவோ அல்லது கூடுதலாவோ எடுத்துக்காம இருந்தோம்னா சரியான போதுமான அளவுல மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்த இல்லாம நம்ம பல்லாண்டு வாழலாம். மேலும் அதாவது நிறைய தகவல்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.